ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் என்ன பண்ணுறாங்க, அனு அங்கிட்டு திரும்பி இருக்க சமயம் பார்த்து டக்குன்னு தழுத்து கழுத்தில் தாலியை கட்டிடுறாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு கத்துறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டீங்க, என்ன இப்படி பண்ணீங்க, ஏன் ஆகாஷ் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கொய்யோ முய்யன்னு கத்துறாங்க. வாயை திறந்துக்கிட்டு அப்படியே ஆண்டு கத்துறாங்க. அவங்க கத்துனதில் கோயிலில் இருந்த எல்லாருமே ஓடி வர்றாங்க. என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு அபியும் ராகவும் புரிஞ்சுக்காம என்ன என்னன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஓடி வர்றாங்க. என்ன ஆகாஷ் அப்படின்னு பார்த்துட்டு அந்த தாலியை பார்த்துட்டு அப்படியே அதிர்ச்சி அடைகிறார் ராகவும் அபியும். என்ன என்ன குட்டி பாஸ் இப்படி பண்ணிட்டீங்கிறாங்க. எனக்கு வேற வழியே தெரியலங்க, எப்படிங்க எப்படி எங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சிருவாங்க ஜாதகம் அது இதுன்னு சொல்லிட்டு, என்னாலலாம் தாங்க முடியாது, அணு இல்லாத வாழ்க்கையை என்னால் வாழ முடியாது அப்படி இப்படின்னு கத்துறாங்க. நான் உனக்கு எப்படியாவது கட்டி வச்சிருவேன்ல, ஏன்டா அப்படி பண்ணேன்னு அண்ணங்கிற பயங்கரமாக திட்டுறாங்க ராகவ். இல்லை ராகவ், நீ வந்து நீ என்ன பேசினாலும் சரி அம்மா பற்றி உனக்கு தெரியாது, கண்டிப்பாக பிரிச்சிருவாங்க, இந்த வழியை விட்டால் எனக்கு வேறு வழியே தெரியல அப்படிங்கிறாங்க. இதை நினச்சிக்கிட்டு தான் வீட்டிலேருந்து வந்தியா அப்படிங்கிறாங்க. நான் அப்படிலாம் நினச்சி வரல, ஆனால் அனு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, என்னை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அவங்களே என்னை விட்டுறோம்னு சொல்லிட்டாங்களே, நான் உங்களை ஏங்க விட்டுறேன்னு சொன்னேன், நீங்கள் நல்லா இருக்குன்னு தானே சொன்னேன், வேறு எந்த காரணம் சொல்லியிருந்தாலும் நானும் பதிலுக்கு சரிக்கு சரியாக நின்றுப்பேன், நீங்கள் தான் எனக்கு வேணும்ன்ட்டு. நீங்களே நீ எனக்கு கிடைச்சா இல்லாமல் போயிடுவேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படிங்க யாராக இருந்தாலும் எந்த பொண்ணாக இருந்தாலும் வேணான்னு தாங்க சொல்லுவாங்க. நம்ம விரும்பினவங்க நல்லா இருக்கணும்னு தாங்க நினைக்கணும், அதுதாங்க உண்மையான காதலே அப்படிங்கிறாங்க அனு. இப்போ எப்படி நான் வீட்டில் போய் சொல்லி சமாளிக்கிறது, வீட்டுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், எங்கள் அப்பாவுக்கு ஏற்கனவே முடியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. அபி இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. குட்டி பாசை பிடிச்சி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அமைதியாக இரு அபி அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போதைக்கு ஒரு நான் சொல்கிறத ஒரு பொறுமையாக கேளுங்க அப்படிங்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் அனு வந்து அழுகை அடக்கவே முடியல, தாங்க முடியல, அப்படியே தாலியை பிடிச்சிக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ராகவ் நல்ல ஒரு ஐடியா சொல்கிறாங்க. இது யாருக்குமே தெரிய வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க, தாலியை மறைச்சி வச்சுக்கோங்க, நான் எப்படியாவது பரிகாரம் பண்ணியாவது இந்த கல்யாணத்தை நடத்தி காமிக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு ராகவ் சத்தியம் பண்ணாத குறையா சொல்லிட்டு போகிறாங்க. அதோட அபியும் சரிங்க நீங்கள் சொல்கிறத நான் நம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது, இதை ஏன் எதை எதை வச்சு தீக்கிறது அப்படின்னு நினைக்கிறாங்க. யோசிச்சு பார்க்குறாங்க ராகவ். அதுக்கப்புறமா அந்த ஸ்போர்ட்ஸ் ஜோசியரை போய் பார்ப்போமா, அவர் தானே இப்படி பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு ஜோசியர் போய் பார்க்க போகிறாங்க. ராகவை பார்த்தோன்னு ஜோசியருக்கு வயிற்ற கலக்குது. ஐயையோ என்ன இவன் இங்கே வர்றானே, நம்ம பொய் சொன்னோம்னு தெரிஞ்சு போச்சா, வேற ஜோசியர்கிட்ட எதுவும் பார்த்துட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே சார் சாமி உங்கள்கிட்ட ஒன்று பேசணும் அப்படிங்கிறாங்க. ஐயையோ என்னவோ பேசணுங்கிறானே, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் நீங்கள் பயப்படாதீங்க, நான் ஒரு விஷயம் கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் மனசில் உள்ளதெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி உண்மையிலே கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு வந்து உயிர் போயிருமா என் தம்பிக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இவர் பேந்த பேந்த முழிக்கிறாரு. சொல்லுங்க, யாராவது சொல்லி கொடுத்து நீங்கள் இப்படி பண்ணீங்களா அப்படிங்கிறாங்க. அப்பவும் அவரால் ஒன்றுமே சொல்ல முடியலை. அடுத்து வந்து காதலிக்கிறத பற்றி அவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. பாவங்க அந்த ரெண்டு காதல் உள்ளங்களை பிரிச்சிடாதீங்க அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுக்குறாங்க. பணம்லாம் எனக்கு வேணாம் தாய் சாமி அப்படிங்கிறாங்க. ஏன்னா அவருக்கு பொய் சொல்லிட்டோம், அந்த தொழிலை நம்ம பொய் சொல்கிறது தப்பு அப்படின்னு அவர் ஏற்கனவே குற்ற உணர்ச்சியில் இருந்தாரா, அதனால எனக்கு பணம்லாம் வேணாம் தம்பி அப்படிங்கிறாங்க. இதுக்கு ஏதாவது பரிகாரம் கிரிகாரம்னு சொல்லி வீட்டில் வந்து பண்ணுங்க. அவன் வந்து தாலி கட்டிட்டான் என் தம்பி அந்த பொண்ணு கழுத்தில். ஐயோ தாலி கட்டிட்டானா, ஆமாம் அதனால தான் கேட்குறேன், ஏதாவது தப்பு தண்டை ஆயிருமா அப்படிங்கல. ச்சே ஒரு சின்னஞ்சிறுசை பிரித்த பாவம் நமக்கு எதுக்கு அப்படின்ட்டு அவர் என்ன ஒரு பிளான் பண்ணுறாங்க.
நீங்கள் சொன்னதுனால நானும் இப்போ யோசிக்கிறேங்க, பாவங்க தாலி கட்டியாச்சுல, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, இதுக்கு பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்பா நீங்கள் ரொம்ப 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 தேங்க்ஸுங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து பேசுங்கன்னு ராகவ் அந்த ஜோசியர்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து தைரியமாக வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வேறு பொண்ணு பார்க்கலாம், வேறு ஜாதகம் பார்ப்போமா, ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காண்டி கூட்டிக்கிட்டு வர்ற மாதிரி கூப்பிட்டு வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த ஜோசியரை பார்த்தோன்னே அவங்க சுந்தரிக்கு பயங்கரமாக நடுங்குது. என்னது இவன் ஏன் இவனை கூட்டிகிட்டு வர்றாரு அப்படின்ட்டு, ஐயோ என்னன்னு சொல்லி, என்ன ஜோசியர் வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இந்தாங்கம்மா பிடிங்கம்மா, நீங்கள் கொடுத்த காசு வேணாம் ஒன்று வேணாம். ஏன் ஜோசியர் என்ன ஆச்சு? அதெல்லாம் வேணாங்க, எனக்கு நிம்மதியாக தூக்கமே வரல தெரியுமா, பொய்யை சொல்லிவிட்டு. இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது பொய்? ஏம்மா உங்கள் பையன் அவ்வளோ உயிருக்கு உயிராக விரும்புகிறாங்க, அந்த பையன் வாழ்க்கையை நம்ம ஏம்மா கெடுக்கணும், கட்டி வைங்கம்மா, நீங்கள் நல்லா இருந்துட்டு போவீங்க, உங்கள் பையனும் நல்லா இருப்பான் அப்படிங்கிறாங்க. அவட பாவி என்ன இப்படி காலை வாரிட்டானே அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க. அப்புறம் பாட்டி கீட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பரிகாரம் பண்ணுறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் நோட்டெல்லாம் ஜாதகத்தை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்குங்க ஒரு பரிகாரம் பண்ணால் இவங்க ரெண்டு பேரும் சூப்பராக அமோகமாக நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்ன கையோட எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. குட்டி பாஸ் இருந்து ஆகாஷ் வந்து செம்மையாக சந்தோஷப்படுறாங்க. அப்பா இப்போதான் நிம்மதியாக இருக்கு, நான் தான் சொன்னேனே ராகவ் அப்படின்னு சொல்கிறாரு. நாள் நல்லா இருக்குது, இந்த தேதியில் கல்யாணத்தை பேசுங்க, நல்லபடியாக இருக்கும், ஒன்றும் ஆகாது, இவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்வாங்கன்னு ஜோசியக்காரர் சொல்லிடுறாங்க. அந்த தகவலை அங்கே சொல்லிடுறாங்க அவங்க அபி வீட்டுக்கு. அபி வீட்டில் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. போதுமாக்கா ராகவ் வந்து நல்லது பண்ணிட்டாரு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. ராகவருக்கே பயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பாத்தியா அவரை நீ எப்போ பார்த்தாலும் அப்படியே தப்பு சொல்லிட்டே இருப்பியே, இப்போ எப்படி அப்படின்னு. போதும்பா உன் புருஷன் விட்ட ஆளுக்கு மேலே இப்போவே சப்பக்கட்டு கட்டுறியா அப்படிங்கிறாங்க. இல்லை நீ உண்மையாக தானே சொன்னேன், உனக்கே தெரியலையா? ஆமாக்கா உண்மையிலே அவர் நல்லவர் தான், இனிமேல் டென்ஷன் பார்த்துலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடிச்சிக்கிறாங்க, ஆறுதலாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிறாங்க. இப்போ தாண்டி நிம்மதியாக இருக்குன்னு அபியை பார்த்து அனு சொல்ல, அணுவை பார்த்து அபியும் சொல்லிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ஆகாசும் ராகவும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்களா, அதை பார்த்துட்டு அப்படியே டேய் இப்போ தானே சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா நீ பண்ண விஷயத்துக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் விடுறா, உனக்கா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு ராகவ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரியும் பார்த்துறாங்க. அட பாவிங்களா எல்லாம் உன்னோட வேலை தானா, இரு ஒன்று நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிளானை மாற்றுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.